Sundaram, India.
அண்ணன் எப்பவுமே வெளிநாடுக்கு வரும்போது இந்த உடையை ரொம்ப விரும்பி அணிகிறார். ஆகவே அவருக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கணும். தமிழர்கள் எங்கெல்லாம் அவதிப்படுகிறார்களோ அங்கெல்லாம் ஒலிக்கக்கூடிய முதல் குரலாக ஈழ தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நம்முடைய அன்பு சகோதரர் சட்டமன்ற உறுப்பினர் திரு வேல்முருகன் அவர்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அவர் கரங்களை தட்டுகிறேன்.
Secret secret.
We'd like to invite the Honourable Member of the Tamil Nadu State Assembly, India, Honourable Thiru T.
Oh, sorry, sorry, sorry.
Velmurugan.
Kongu மண்ணிலிருந்து எங்கு சென்றாலும் எங்களோடு பயணிக்கும் அன்பு சகோதரர் திரு ஈஸ்வரன் அவர்களை நாம் கரங்களை தட்டி வரவேற்கிறோம்.
We would like to invite the Honourable Member of the Tamil Nadu State Assembly, India, Honourable Thiru E R Eswaran.
மலேசிய மண்ணில் நாங்கள் பயணித்த போது எங்களோடு இருந்து நிகழ்ச்சியை ஒரு நிகழ்ச்சி நடத்தி சென்றோம். ஆனா ஒன் பிளஸ் ஒன் எப்பவுமே ஒரு ஒரு போனஸ் கொடுக்கிற மாதிரி எங்களுக்கு எடிசன் அவார்டும் நடத்த உறுதுணையாக இருந்த பினாங்கினுடைய அமைச்சர் திரு சுந்தரராஜ் சோம் அவர்களை நாம் அன்போடு அழைக்கிறோம். Give me a big hand.
We would like to invite the Honourable Exco for Housing and Environment, Doctor Sir Sundararaju Somu.
கடைசியாக அழைக்கிறேன் என்று நீங்கள் யாரும் தவறாக நினைத்து விடக்கூடாது. பைபிள்ல வந்து சக்கேண்டா கொடுத்த ரசம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஸ்வீட்டஸ்ட் பர்சன் திரு செல்வம் அவர்கள் விஐடியினுடைய வைஸ் சான்சலராக இருக்கிறார். Give me a big hand. It's time to welcome.
We would like to invite the Vice Chancellor of Vellore Institute of Technology, Doctor G B Selvam.
வந்திருக்கக்கூடிய அடுத்து எம்பி ஆஃப் பாரமட்டா, ஏன்னா நாங்கள் தங்கி இருக்கக்கூடிய இடமே அதனுடைய எம்பியாக இருக்கக்கூடிய டோனா டோல்ஸ் அவர்களை நான் அன்போடு மேடை அழைக்கிறேன். Donna Dols, give it a big hand.
We would like to invite the Honourable Donna Davis, M P of Parramatta.
மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்களை கௌரவிக்கக்கூடிய நேரம். ஆகவே நம்முடைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய திரு ஜானகிராமன். அடுத்ததாக Honorable Member of Parliament, Government of Member of the Leppington Parliament of New South Wales, Mister Nathan Hagarty அவர்களை நான் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். Give me a big hand.
We would like to invite the Honourable Member of Parliament, Government Whip, Member for Leppington, Parliament of the New South Wales, Honourable Mister Nathan Hagarty.
Mister Hugh McDermott also with us, and we like to invite him. Uh, <laughs> so it's a second round for Hugh McDermott. So it's a second spell. <laughs> Okay. Uh, இப்பொழுது ஒவ்வொருவரையாக நாம் கௌரவிக்கக்கூடிய நேரம். திரு சுந்தரராஜ் அவர்களுக்கு இப்பொழுது நம்முடைய டத்து அவர்களுக்கு நம்முடைய செல்வகுமார் அவர்கள் மரியாதை செய்யக்கூடிய நேரம். வரிசையாக எல்லாருக்குமே அவங்க வந்து பொன்னாடை போர்த்தலாம். திரு குமரேசன் அவர்களும் சிவகுமார் அவர்களும் மேடையில் இருக்கிறவர்களுக்கு மரியாதை செய்யும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பு இப்போது எல்லோருக்கும் பொன்னாடை போர்த்தக்கூடிய நேரம்.
We will now be honoring our guests with a traditional shawl and memento.
It's for Nathan Atki. அடுத்தபடியாக ஸ்டீபன் பாலி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கக்கூடிய தருணம். அடுத்ததாக திரு ஈஸ்வரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நாம் கௌரவிக்கக்கூடிய தருணம். எழுச்சி தமிழர் திரு தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கக்கூடிய நேரம். தமிழர்களின் குரலாக இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கக்கூடிய தருணம். டத்தோ சுந்தரராஜன் சோம் அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நேரம். Vice Chancellor of Vellore Institute of Technology Doctor G V Selvam அவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய தருணம். Now we are going to honor Honorable Donna Dawes, M P of Parramatta. Ladies and gentlemen, these are the stars of today's program. Give him a big hand. இவ்வளவு நட்சத்திரங்களை நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய எல்லாரையும் ஒரே மேடையில் பார்ப்பது என்பது எங்களுடைய இத்தனை நாள் உழைப்பு. ஆகவே அவர்களை நாங்கள் மேடையில் பார்க்கும்போது உற்சாகமாக நீங்கள் கைத்தட்டுவது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. Kindly be seated, sir. நீங்கள் அனைவரும் உட்காரும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
என்னங்க சார், அந்த அம்மா அப்படி போட்டோ எடுக்கும்போது அந்த ஃபேனுடைய வராது.
இந்த பொண்ணா?
ஆமா.
ஆமா.
அந்த பக்கம் தான் சும்மா இருக்கு.